Ukraine போர் தொடர்பாக அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆலோசனை நடத்தினர். இதில் உக்ரைன் இடம்பெறாதது சர்ச்சையை கிளப்பியிருந்தது. இதற்கிடையே உக்ரைன் விவகாரத்தில் trump முன்மொழிந்துள்ள டீல் சிக்கலை ஏற்படுத்தலாம் என சொல்கிறார்கள் வல்லுநர்கள். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கடந்த மூன்று ஆண்டுகளாகவே மோதல் நிலவி வந்தது. இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வர உலக நாடுகள் முயன்ற போதிலும் கூட அதற்கு பெரிய அளவில் பலன் கிடைக்கவில்லை. இதற்கிடையே அமெரிக்காவின் அதிபராக கடந்த மாதம் பதவியேற்ற trump போரை நிறுத்துவதில் கவனம் செலுத்தி வருகிறார். அவர் பதவியேற்ற சில நாட்களுக்கு முன்புதான் மத்திய கிழக்கில் நிலவி வந்த மோதல் முடிவுக்கு வந்தது. அடுத்த கட்டமாக ரஷ்யா உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதில் அவர் கவனம் செலுத்தி வருகிறார். அதன்படி சமீபத்தில் உக்ரைன் மோதல் தொடர்பாக அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் ஆலோசனை நடத்தியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து போர் நிறுத்தம் குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு டீம் அமைக்க இரண்டு தரப்பும் ஒப்புக்கொண்டன. இருப்பினும் இந்த பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் அழைக்கப்படாதது பலருக்கும் வியப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெளிப்படையாகவே இதற்கு அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். ஐரோப்பிய தலைவர்களும் கூட டிரம்பின் நடவடிக்கைகளை ஆதரிக்கவில்லை என்றே தெரிகிறது. இந்த ஒப்பந்தத்தில் நான்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கிறது. முதலில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு முதல் உக்ரைனின் சில பகுதிகளை russia தான் கட்டுப்படுத்தி வருகிறது. அந்த பிராந்தியங்களை முழுமையாக ரஷ்யாவுக்கு வழங்க வேண்டும் என்பது முதல் கண்டிஷன். அடுத்தது, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே ஒரு இராணுவம் இல்லாத மண்டலம் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த ஏரியாவில் உக்ரைன் படைகளும் வரக்கூடாது, ரஷ்ய படைகளும் வரக்கூடாது. அவ்வளவு ஏன் நேட்டோ படைகளுக்கு கூட அனுமதி இல்லை. ஐரோப்பிய அமைதி காக்கும் படை மட்டும் அங்கு கண்காணிப்பு பணிகளை செய்ய வேண்டும். அனைவருக்குமே தெரியும், உக்ரைன் நேட்டோவில் இணையும் முயற்சியை எடுத்த போதுதான் russia ஆத்திரத்தில் இந்த தாக்குதலையே தொடங்கியது. வரும் காலங்களில் நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணையக்கூடாது, அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கூட ஒப்பந்தத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தையும் கூறியிருக்கிறார்கள். அடுத்ததாக கடைசி பாயிண்ட் தான் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. அதாவது உக்ரைன் என்பது பல இயற்கை வளங்களை கொண்ட நாடாகும். லித்தியம் உள்ளிட்ட பல அரிய தாதுக்கள் இங்கு அதிக அளவில் கிடைக்கும். இத்தனை காலம் உக்ரைனுக்கு அமெரிக்கா நிதியுதவி அளித்து வந்த நிலையில் அதற்கு பதிலாக இந்த பிராந்தியங்களின் கட்டுப்பாட்டை அமெரிக்கா வசம் ஒப்படைக்க வேண்டும் என்கிறார் trump. இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என சொல்லி இருக்கிறது ஜெலன்ஸ்கி தரப்பு. இது ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்கிறது. பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர் வரும் இரண்டாயிரத்து முப்பது வரை உக்ரைனுக்கு ஆண்டுதோறும் மூன்று பில்லியன் பவுண்டுகளை வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். பிரிட்டன், பிரான்ஸ் உள்பட ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு பக்கபலமாக இருந்தாலும் கூட அமெரிக்காவின் ஆதரவு இல்லை என்பது பெரிய சிக்கலையே கண்டிப்பாக உக்ரைனுக்கு ஏற்படுத்தும். எல்லாம் சரியாக போனால் போர் நிறுத்தம் வரலாம். ஆனாலும் அது உக்ரைனை பலவீனப்படுத்தும். மேலும் ரஷ்யாவின் அதிகாரத்தை அந்த பகுதியில் குவிப்பதாகவே இருக்கும். இதன் காரணமாகவே டிரம்பின் இந்த சீக்ரெட் டீல் பெரும் சர்ச்சையை கிளப்புவதாக இருக்கிறது.